சையதி யூனுஸ் அல் கோஹர் அவர்கள் கடந்த இருபது ஆண்டுகளாக ALRA TV யூட்யூப் சேனலின் மூலம் உலகிற்கு உண்மையான ஆன்மீகத்தை போதித்து வருகின்றார். இஷ்கே இலாஹி எனப்படும் இறை அன்பின் தெய்வீக பாதையில் எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் தங்கள் மதத்தை மாற்றாமல் இறைவனின் ஆசீர்வாதங்களை பெறுகின்றனர். தற்போது இந்த வகுப்புகள் ஆங்கிலம் மற்றும் உருது மொழிகளில் நடத்தப்படுகின்றன. ஆனால் தமிழ் மொழி பேசும் மக்களின் நலனுக்காக உண்மையான thasavuf எனப்படும் சூஃபி ஆன்மீகம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய ஆன்மீக பாடங்கள் தற்போது தமிழிலும் விளக்கப்படுகின்றன. இதில் இறைவன் அருளிய பரிந்துரைகளின் மூலம் பரிந்துரைக்கப்படாத உள்மன கருத்துக்கள் மற்றும் பொதுமக்கள் அறிந்திராத வகையில் அல் குர்ஆனின் ஆன்மீக விளக்கங்களும் அடங்கியுள்ளன. இந்த வகுப்புகளில் கலந்து கொள்ள அனைவரையும் பணிவுடன் அழைக்கின்றோம். இந்த வகுப்புகள் மூலம் ஒருவர் இறைவனை அடைய முடியும். இறைவனை தேடுபவர்கள், ஒரு உண்மையான ஷேக் எனப்படும் ஆன்மீக ஆசானை தேடுபவர்கள் மற்றும் Dhikre Qalb எனப்படும் இத்தகைய அனைத்து ஆன்மீகத்தை தேடுபவர்களுக்காக இந்த யூட்யூப் சேனல் ஒரு புதிய தொடக்கம் மற்றும் ஒரு புதிய பயணமாகவும் இருக்கும்.